நான் சொல்கிறேன் பாருங்கள், நான் எதிர்பார்க்குற கட் ஆஃப் இவ்வளோ தான், இவ்வளோ தான் வரும், சரிங்களா? ஸோ இதுக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, எல்லோரும் வந்து ஈஸி ஈஸின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து தெரிஞ்ச வரைக்கும் கிளாஸ் டாப்பராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் நான் கேட்டிருக்கிறேன். அதாவது நான் இன்ஸ்டியூட்டில், என்னுடைய இன்ஸ்டியூட்டில் ஸோ எல்லோரும் சொன்னது பதில் என்னென்னா, கொஷின் ஈஸி தான், ஆனால் என்னால் இவ்வளோ தான் என்னால் போட முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நான் போட்டிருக்கிற கட் ஆஃப் வந்து அப்ராக்சிமேட்டு ஒரு 9000 வேக்கன்சி அவ்வளோ வந்தால் இந்த இவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஸோ இது கீழே இருக்கிறவங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம், சரிங்களா? நான் இங்கே போட்டிருக்கிறது கூட டைப்பிஸ்ட் ஹோல்டருக்கு தான் வந்து நான் டைப்பிஸ்ட்டுக்கு நான் போட்டிருக்கிறேன். PSTM கேண்டிடேட்டோடைய லாஸ்ட்டு கட் ஆஃப் தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ வித்தவுட்டு PSTM வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ், ப்ளஸ் தான் வருமே தவிர மைனஸ் வராது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 160, இப்போ பிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா வித்தவுட் PSTM 171. So இந்த ரேஞ்சில் வந்து கட் ஆஃப் ஆகிருக்கும். 170 இந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ PSTM அவ்வளோவும் நமக்கு வந்து பெருசாக டிஃப்ரெண்ட் காமிக்காது. ஸோ லாஸ்ட் கட் ஆஃப் இதுவாக தான் இருக்கும். எம்பிசி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 169, பிசியும் 169 இருக்கலாம், சரிங்களா? எஸ்சிக்கு 167 கொஷின்ஸ் தான் நான் போட்டிருக்கேன், மார்க் இல்லை, சரிங்களா? எஸ்சிஏ 165, எஸ்டி வந்து 155 கொஷின்ஸ் அடிச்சிருந்தால் இந்த 2024 குரூப் 4ல் வந்து உங்களுக்கு ஒரு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும், சரிங்களா? அதே போல் டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரையும் லாஸ்ட் டைம் வந்து 159 வரையும் தான் எம்பிசிக்கும் சரி பிசிக்கும் சரி கிடச்சிது. ஸோ அதனால் அது பேஸ் பண்ணி இப்போது ஒரு 2 கொஷின்ஸ் வந்து அதிகமாக இருக்குதா நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து கொஷின்ஸ் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக வந்து தெரியல. தமிழ் ஓரளவுக்கு ஒரு 90 கொஷின்ஸ் போட்டிருக்கலாம். ஸோ ஜிஎஸ்சில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 72 இந்த மாதிரி வச்சா கூட நம்மளுக்கு 162 வந்து கிடைக்குது. ஸோ அதனால் டைப்பிஸ்ட்டு ஒரு 160 162ல் இருக்கிறவங்களாம் சேஃப் ஜோன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எஸ்சி கேட்டகரிஸ் வந்து 158 எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் கட் ஆஃப் தான் நான் சொல்கிறேன். ஸோ 158 கீழே இருந்தீங்கன்னா, நீங்கள் டைப்பிஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா 158க்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஓகே, சேஃப் ஜோனு. 158க்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் எதற்கும் கொஞ்சம் படிக்கிறது நல்லதாக இருக்கும். ஸோ எஸ்டி கேண்டிடேட்டு 145, 150 இந்த ரேஞ்சில் வந்து typist வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து typist ஜாப் கிடைக்கும். ஸோ அதே போல் பிசி முஸ்லீம்ஸு ஒரு 2 மார்க் வந்து குறைச்சிக்கோங்க. 167ல் உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கும். சரிங்களா? Group 4 2024 vacancy வந்து 9000 அப்படின்னு இருந்தால் இப்போ நான் சொல்லியிருக்கிற வேக்கன்சிக்கு இந்த கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கட் ஆஃபு கீழே போட்டிருக்கிறவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். கடவுள் வந்து உங்களை குரூப் 4 போக வேண்டாம், நீங்கள் குரூப் 2க்கே டேரெக்டாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான குரூப் 4ஆன டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு குரூப் 2க்கான டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்து குரூப் 2க்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ சோர்ந்துடாதீங்க. நம்ம குரூப் 4 முடிச்சது இப்போ தான் படித்து முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் ஆல்ரெடி நம்ம கேப் விட்டுருப்போம். ஸோ அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப அதுவே 2 நாள் ஆகும் செட் ஆகிறதுக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா கூட ஆல்ரெடி இப்போ நீங்கள் 150 160 ரேஞ்சில் இருக்கிறீங்க. அடுத்து வர குரூப் 2ல் காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா 20,000 பேர் தான் எடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2300 வேக்கன்சி, 23,000 பேர் எடுப்பாங்க. சரிங்களா? அது பேஸ் பண்ணி மோஸ்ட்லி இன்ஜினியரிங் கேட்டகரிஸ் தான் இருப்பீங்க. ஸோ இன்ஜினியரிங்க்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ வேக்கன்சி வந்து நமக்கு ஒதுக்குவாங்க அதை மனசில் கொண்டு நீங்கள் கொஞ்சம் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ லிபரலாக வந்து 20,000த்தில் வந்துடுவோன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி நினச்சி போன குரூப் 2ல் வந்து வெளியேறினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய டார்கெட் ஒன்றே ஒன்று தான், நான் குரூப் 4 எலிஜிபிலிட்டி இல்லை, இந்த மார்க்கு கீழே இருந்தால் அடுத்து நான் வந்து டேரெக்டாக குரூப் 2வே போகிறேன். நான் ஒரு 5 இயர்ஸ் வந்து என்னுடைய ப்ரொமோஷன் எப்படியும் குரூப் 4 போனால் அசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு ஒரு 3 to 4 years ஆகும். ஸோ அந்த 4 வருஷத்தை நம்ம இப்போ ஒரு 3 மாதம் உட்காந்து படித்தோன்னா நம்ம மீத்திடலாம். அதே போல் குரூப் 2ல் யாரெல்லாம் வந்து விட்டிங்களோ, சரிங்களா, குரூப் 4 படிக்காமல் டைரெக்டாக குரூப் 2 படித்து அதில் ரிசல்ட்டு நான் ரீச்டு சோனு எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து போருக்கு போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். போகிறோம், சண்டை போடுறோம், நமக்கு ஒரு வேலையை எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? நம்ம மைண்ட் செட்டை பொறுத்த வரையும் எனக்கு சாராயம் இல்லைன்னா யாருக்கும் கிடைக்கக்கூடாது. சரியா? சூனாப்பான டைலாக் தான். ஓகே, போங்க, படிங்க, குரூப் 2ல் போஸ்டிங் எடுங்க. சரிங்களா? நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். ஸோ இந்த தருணத்தில் உங்களுக்கு நான் வந்து ஆல் the best சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வெற்றிக்கான படியை வந்து நீங்கள் கால் எடுத்து வைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ தயவு செஞ்சு போஸ்டிங் கைக்கு வர வரையும் உங்களுடைய படிப்பை மட்டும் நிறுத்திடாதீங்க, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம பிரேக் விட்டுட்டோம்னா மறுபடியும் நம்ம அதை ரீகால் பண்ணுறதுக்கே ஒரு 3 மாதம் ஆகும். டக்குன்னு போயிட்டுலாம் நம்ம வந்து எக்ஸாம் வந்ததுமே வந்து பிக்கப் பண்ணலாம் முடியாது. அதனால் நாங்கள் செஞ்ச தவறை வந்து நீங்கள் செய்யாதீங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக இருக்கணும். காம்படிட்டிவ் பொறுத்த வரையும் நம்ம வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது தான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ஒரு 1 இயர் 6 மந்த்து அதிகபட்சம் தொடர்ந்து படித்தா, அது பிரேக் விட்டு படித்தா 4 வருஷம் ஆகும், 5 வருஷம் ஆகும். ஸோ நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மிதப்புத்தனத்தில் மட்டும் இருந்துடாதீங்க, சரியா? சரி, ஓகே. விழித்துக்கொள்வோர் பிழைத்துக்கொள்வார். ஸோ அதை மனதில் வச்சுக்கொண்டு நம்ம அடுத்து ஒரு எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி குரூப் 2வில் வந்து ஒரு வேலையை எடுக்கலாம். ஸோ எல்லாருக்கும் all the best. So group 2 நல்லா பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து குரூப் 2க்கு தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து ரிவிஷன் பண்ண போகிறேன் வீடியோவில். ஸோ டச்சில் இருங்க. ஸோ வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப், லைக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. சரி, ஓகேங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.